ஹாய், எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நான் வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறேன். எங்கள் ஊரில் காய்கறி எல்லாம் என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க போகலாம். காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். இதுதான் காய்கறி கடை. நான் இங்கே தான் ரெகுலராக வாங்குவேன். வாங்க கடைக்கார்ட்ட என்னென்ன ரேட்டுன்னு கேட்போம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெள்ளரிக்காய், சவு சவு, கேரட்டு, தக்காளி, உருளை, பல்லாரி, பூ, காலிஃப்ளவரு, சின்ன வெங்காயம். இது என்ன அப்படின்னா மஷ்ரூம் இருக்குது. அப்புறம் கேப்சிகம், முருங்கைக்காய், பீன்ஸு எல்லாமே இருக்குது. மேலே பாருங்கள்,
ஆமாம்,
எல்லாம் மேலே இருக்குது. ஆனால் ரேட்டு சொல்லுங்கண்ணா. பல்லாரி என்ன விலைண்ணா ஒரு கிலோ?
இது ஐம்பது ரூபாம்மா, இது அறுபது ரூபா.
சின்ன வெங்காயம், இது கேப்சிகம்,
சின்ன வெங்காயம் நூறுரூவா. கேப்சிகம் வந்து அரை கிலோ நாற்பது ரூபா.
முருங்கைக்காய் என்ன விலைண்ணா போடுறீங்க?
முருங்கைக்காய் ஒரு காய் இருபது ரூபா, ரெண்டு காய் எடுத்தால் முப்பது ரூபா.
பீன்ஸு ஒரு கிலோ என்ன விலைண்ணா?
எண்பது ரூபா.
ஒரு கிலோ. அவரைக்காய்,
அவரைக்காய் எண்பது.
இஞ்சிலாம் என்ன ரேட்டுண்ணா போடுறீங்க?
இஞ்சி எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா கிலோ.
வெள்ளை கத்திரிக்காய்,
வெள்ளை கத்திரிக்காய் அறுபது ரூபா.
இது உருளைக்கிழங்குண்ணா?
உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா கிலோ.
தக்காளி என்ன ரேட்டுண்ணா போடுறீங்க?
தக்காளி இருபத்தஞ்சாயிரம்.
ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயா? பரவாயில்லையே. கேரட்டு
கேரட் வந்து அரை கிலோ நாற்பது ரூபா.
அரை கிலோ நாற்பது. இது முட்டைக்கோசுனா? முட்டைக்கோசு.
முட்டைக்கோசு கிலோ நாற்பது ரூபா.
இது பஜ்ஜி மிளகா, கேரளா பஜ்ஜி மிளகா அங்கே இருக்கு.
கிலோ எண்பது ரூபா.
சவு சவு கத்திரிக்காய்.
சவுச்சவு கிலோ நாற்பது ரூபா.
இது வெள்ளரிக்காய்ண்ணா?
அறுபது ரூபா கிலோ.
இது புடலங்காய்.
உருளைக்காய் கிலோ அறுபது ரூபா.
மாங்காய் என்ன ரேட்டுண்ணா கொடுக்குறீங்க?
மாங்காய் கிலோ இரநூறுவா.
கிலோ இரநூறு. வெள்ளை முள்ளங்கி.
கிலோ உருளை கிலோ நாற்பது ரூபா.
இது வந்து மீடியாவுக்கு போகும் இந்த வீடியோ, அதுக்காக தான் நான் நம்ம ஊர் ரேட்டு கேட்டாங்க, அதுக்கு தான். பூவெல்லாம் என்ன விலை நான் போடுறீங்க? காலிஃப்ளவர்லாம் பெருசு பெருசாக ஃப்ரெஷ். கிலோ ஐம்பது ரூபா. கிலோ ரேட்டு தான். ஆ,
கிலோ ஐம்பது ரூபா. பூவா கேட்டால் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா. பூவா கேட்டால்
அறுபது ரூபா. சரிண்ணா, ஓகேண்ணா. நான் அந்த கடையை சொல்கிறேன், சரியா? கண்டிப்பாக வருவாங்க. நாங்கள் மீடியாவில் இருக்கோம், அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிண்ணா, நீங்கள் வந்து காய் போடுங்க. கீரைலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆனால் கீரைலாம் என்ன ரேட்டுண்ணா? என்ன ரேட்டு போடு? ஒரு ஒரு கட்டு என்ன விலை?
இருபது ரூபா மேடம்.
சிரிக்கிறதானே இது?
முளைக்கீரை கடையிறது.
கடையிறது பூண்டு போட்டு, வெள்ளை பூண்டு போட்டு ஒரு ஒன்று ஒன்று போதும், ஒன்று போதும்.
ஆ, எல்லாம் கொண்டு கொடுக்க கடையிறது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரையெல்லாம். காவேரி ஏறி தண்ணி வருது போல இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். கடலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதுதான் அந்த மரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி.
சக்கரவள்ளியா? ஐயோ, எனக்கு அது கூட தெரியல. இது என்ன விலைம்மா போடுறீங்க?
கிலோ அறுபது ரூபா.
கிலோ அறுபது. இது வேணுமா வேணாமா?
வேணாம்மா, நீ சாப்பிடு. உனக்கு வாங்கிக்கோ, எனக்கு வேணாம்.
வேணாமா? சரி வாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாத்துலேயும் தான். ஆ, காராச்சேவு, அந்த இது ஓலை பக்கோடா எல்லாம். ஸ்நாக்ஸ் வாங்க வந்தேன். இங்கே தான் நான் எப்போதும் வழக்கமாக. வெஜ் பப்ஸ் வேணாம், எக் பப்ஸ் வாங்கியாச்சுல.
வெஜிடபிள்ஸ் ரெண்டு வாங்கிக்க.
எக் பப்ஸ் சூடாக இருக்குது, இப்போ தான் போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காங்க, வாங்கியிருக்கேன். இங்கே தான் எப்போதும் நான் வருவேன்.
இதுதான் குலோப்ஜான் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வீட்டில் போய் வீடியோஸ் எடுத்து போடுறேன், சரியா? ஒரு வழியாக வந்தாச்சு. சரியான டிராஃபிக்கு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு எடுத்து போடுறேன் வாங்க. ஒரு வழியாக காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். தக்காளி வாங்கியிருக்கேன், கேரட்டு, இது வந்து பஜ்ஜி மிளகாய், உருளைக்கிழங்கு, இது வந்து ராமர் கத்திரிக்காய்னு சொல்லுவோம். அப்புறம் பல்லாரி வாங்கியிருக்கேன், வெள்ளை முள்ளங்கி வாங்கியிருக்கேன், பீன்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி, இடமே இல்லைங்க வைக்கிறதுக்கு இஞ்சி. அப்புறம் கேப்சிகம், இது வந்து வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி போடுறதுக்கு. அப்புறம் காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பெரிய பூ, தூக்கவே முடியல, அவ்வளோ பெரிய பூ. அப்புறம் வந்து பச்சை மிளகாய் வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். பச்சை மிளகாய் எப்போதும் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணுங்கள், அப்போ தான் அழுகி போகாது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ஒரு கட்டு. எப்போதுமே நான் வந்து புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்குவேன், ஏன்னா வந்து அடிக்கடி பிரியாணி வீட்டில் போடுறோம்ல. இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட வந்து கீரை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன், வெள்ளை பூண்டு போட்டு கடையிறதுக்கு. உங்கள் ஊரில் காய்கறி எல்லாம் என்னென்ன ரேட்டு அப்படியே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. முடியலை சாமி, சரியான டிராஃபிக்கில் சிக்கிட்டோம். வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க வாங்க டிராஃபிக்கில் போயிட்டு வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த வீட்டுக்கு என்னென்ன மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் வந்திருக்கு, இன்னும் நான் எடுத்து வைக்கல. எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. டெலிவரி வந்துருச்சு, நான் எடுத்து வைக்கல. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.